பிரச்சனை இருக்கு. பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஹொசூரினுடைய வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும். அதற்கு பொம்மசந்திரா பெங்களூரிலிருந்து ஓசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன், அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரிலிருந்து, நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக 4 ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார். உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா 4 முறை போயிருக்கிறாங்க. 4 முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே. 4 முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல. ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு DK Sivakumar அவர்களாக இருக்கட்டும், தெலங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் சென்னையில் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக, இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ITC ஹோட்டல்ல. அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த 4 ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இன்றைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை. தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும், குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை. எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காங்களோ அதே போல இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 543 சீட்டுல 39 லோக்சபா சீட் நமக்கு இருக்கு. 7.17%. நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே 7.17% தமிழகத்திற்கு இருக்க போது, யூபிக்கு அதே இருக்க போது, கர்நாடகாவுக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதையெல்லாம் மறைத்து விட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கும் தெரியும், நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்தில் எங்கேயுமே, தமிழகத்தில் எங்கே பரவாயில்ல பேசுங்க, தமிழகத்தில் எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க, நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும். ஜாதி அடிப்படையில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுக்கணும். அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு தெலங்கானாவுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறாரு. எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா, நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்லை, மத்திய அரசு எடுக்கணும். அது எப்படி நியாயம்? அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது. தெலங்கானாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார். ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது, மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க. அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கத்துக்குங்க. இதுல நீங்க தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுங்க, பேசாம போங்க. ஆனா தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு, செண்பகவல்லி அணை, மருத்துவ கழிவு கொட்டுதல், இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க. Bommasandra Hosur corridor, Chennai metro Bangalore corridor, குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை, மேகதாது அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க. இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்க எதிர்க்கிறோம். மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாட்டு. அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை? இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அவர் அரசியல் டிராமாக்காக இந்த மீட்டிங் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுப்புங்கன்னு நாங்கள் சொல்ல விரும்புறோம். அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இந்த கடுமையான வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கேள்விகள் இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
சார் வணக்கம்.
இப்படி வர்றாங்கண்ணா.
சார் வணக்கம். இப்போ நீங்க வந்து ரெண்டு விஷயத்தை பிரதானமா முன்வைக்கிறீங்க.
வணக்கண்ணா.
ஒன்னு கேரளாவில் இருக்கக்கூடிய அணை விவகாரம், அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த நீர் பங்கீட்டு தொடர்பான விவகாரத்தை முன்வைக்கிறீங்க. இதை மத்திய அரசு செய்யறதே வந்து மத்திய அரசு தானே. அதை செய்யாம திரும்பியும் மாநில அரசுக்கிட்டே நம்ம வந்து அதை சொன்னா என்ன நியாயம்?
ஆனா மத்திய அரசுக்கு இதுல எங்கேயுமே பொறுப்பு இல்லைங்கண்ணா. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் 2018 காவிரி ட்ரிபியூனல் அமைத்த பிறகு சகோதரருக்கு தெரியும், மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம், மேகதாது அணை வந்து தமிழகம், புதுச்சேரி, கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம், குறிப்பாக கர்நாடகா மாநிலம், அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி.கே. சிவகுமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை, அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு டி.கே. சிவகுமார் சொன்னார். டி.கே. சிவகுமார் சொன்னார். மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு, அதுல யாராச்சும் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணா கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி.கே. சிவகுமார் அவர்கள் இதை அரசியல் பிரச்சனையாக இதற்கு எடுத்த பிறகு நான் சொல்வது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு டி.கே. சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க. போன மந்திரிகள் 39 எம்பிக்கள் இருக்கிறாங்க. யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, சிவகுமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா? எங்கேயுமே பதிவு செய்யல. எல்லா இடத்திலும் உரிமை விட்டு கொடுத்திருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை, அது உங்களுக்கு தெரியும், 1953, 73 பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க.
இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க, ரிப்பேர் பண்ணிக்கணும். அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க, நாங்கள் எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில 84வது பாயிண்ட் செண்பகவல்லி அணையை சரி பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பேசினாங்களா? இப்ப சகோதரருக்கு தெரியும், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசினாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. செண்பகவல்லி அணையை 4 முறை கேரளாவுக்கு சென்று பேசல. ஆனால் எங்களுடைய ஆதங்கம், நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில நாங்க சொல்றோம், இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்க கேட்கிறோங்கண்ணா. பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை, இது 2 மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்கலாம், இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே. பொம்மை சந்திரா டு ஓசூர் அந்த 23 கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டீங்கன்னா ஹொசூர்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா, எப்படி இருக்கும்? அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன், நமக்கு Bangalore central to Hosur connect பண்ணணும் நாம கேட்கிறோம். இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துனீங்களா? எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டுக் கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல, ஆதங்கம்.
விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் சொல்றாங்க. ஆனா ஊபி, பீகார் மற்ற மாநிலத்துல விகிதாச்சார அடிப்படையோட கூடுதலாக தொகுதி வருது. நம்ம விகிதாச்சார அடிப்படையில குறைவான தொகுதி வருதுன்னு அவங்களுடைய பாயிண்ட் ஆக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க 1972 நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இல்லைங்கண்ணா, இல்ல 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 இல்லைங்கண்ணா, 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 இல்லைங்கண்ணா. இன்னைக்கு 1971 சென்சஸ் நடந்துச்சு கடைசியா, அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை 71 சென்சஸை வச்சு நாம சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி 469 முதல் தேர்தல் 1951 52 469 இருந்து 543 வரை நாம ஏற்றி இருக்கிறோம் 20 வருஷத்துல. எப்படின்னாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸை வச்சு இப்ப 71 சென்சஸை வச்சு 543. இன்னைக்கு நீங்க மறுபடியும் 1971 சென்சஸே நீங்க வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம், 2.1 ஃபர்டிலிட்டி ரேட்டை அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடு.